என்னதான் நீங்கள் அதிகார பகிர்வை வழங்கினாலும் அது ஒற்றையாட்சிக்குள்ள வழங்கினால் அந்த அதிகார பகிர்வினாலே எந்த பிரயோசனமும் இல்லை. மாகாண சபையின் அனுபவம் எங்களுக்கு அதைத்தான் சொல்லும். அவை ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஒரு தீர்வுக்குள்ளே நாங்கள் இருக்க முடியாது. அப்போ ஏதோ ஒரு வகையிலான ஒரு கூட்டாட்சி வடிவத்தை நோக்கி போவோம். அப்போ அந்த கூட்டாட்சி வடிவத்தை நோக்கி போகிறேன்னு சொல்லி சொன்னால் தமிழ் தரப்பிலிருந்து அதுக்கு ஒரு வலுவான அழுத்தம் வரணும். அவர்கள் என்னதான் சொன்னாலும் வந்து இனவாதத்தை விட்டுட்டு அவர்களால் போக முடியாது. இன்றைக்கு பாருங்க என்னன்னு சொன்னால் அமைச்சர்களை உருவாக்கி இருக்குன்னா வடகிழக்கில் ஒரு அமைச்சர்களும் இல்லை. அப்போ வடகிழக்கு மக்கள் உங்களுக்கு ஆதரவு தரையக்குள்ளே அதுக்கு நீங்கள் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருந்தது. ஆனால் அவர்கள் அதை கணக்கெடுக்க அவர்கள் சொல்கிறார்கள் என்னன்னு சொன்னால் தாங்கள் தகமை உடையவர்கள் அதை தான் அமைச்சர்களாக தெரிவித்து. அப்போ நீங்கள் தகமை இல்லாதவர்களே வேட்பாளர்களாக போட்டீங்க தமிழாக்கள். ஏற்கனவே என்ன ஒரு மருத்துவர் இருக்கிறார் யாழ்ப்பாணத்தில், வானந்தராய், அவர் ஒரு பிரதி பணிப்பாளராக இருந்தார். அவர் திறமை இல்லாதவர்கள் அண்டு இல்லை, உங்களுடைய அந்த விருப்பம் இருக்கையில். மற்ற பக்கத்தில் வவனியாவில் ஏற்கனவே தேர்தலில் தோல்வி அடைஞ்ச ஒரு சிங்கள சிங்கள வேட்பாளர் ஒருவரை தேசிய பட்டியல் உறுப்பினராக்கி அவருக்கு பிரதி அமைச்சர் பதவியையும் கொடுத்துருக்கிறீங்க. ஏன்னா வன்னி மாவட்டத்தில் வந்து சிங்கள அரசியலை பலப்படுத்தணும் மாட்டாங்க. அப்போ நீங்கள் இனவாத நடவடிக்கைகளை எடுக்கிறீங்க. வீதியை திறந்திருக்கிறார்களே தவிர காணிகளை விடுவிக்கையில். அரசியல்வாதிகளுடைய அரசியல் பேசுறதுக்கும் ஒரு ஆட்சி நடத்துறதுக்கும் இடையில வித்தியாசம் இருக்கு. சிறந்த அரசியல்வாதிகள் எல்லாம் சிறந்த ஆட்சியாளர்களாக இருக்கலாம். இன்றைக்கு இவர்கள்ட்ட இருக்கிற எல்லாம் புதியவர்கள். அப்போ புதியவர்கள் வந்து ஆட்சி அனுபவங்கள் எதுவும் இல்லாத ஆட்கள். ஆட்சி அனுபவங்கள் எதுவும் இல்லை என்றால் அவர்கள் ஏற்கனவே இருக்கிற அந்த பொது நிர்வாக கட்டமைப்பெல்லாம் தங்கி நிற்கணும். பொது நிர்வாக கட்டமைப்பு மிக மோசமான ஊழலும் துஷ்பிரயோகம் என்ற இடம். அப்போ இவைட்டி ஆட்சி அனுபவம் இல்லைன்னா முழுக்க அவர்களில் தங்கி நிற்க வேண்டி வரும். அவர்களில் தங்கி நின்று கொண்டு இவர்கள் ஒரு நல்ல ஆட்சியை கொண்டு போகிறதுல ஒரு பாரிய நெருக்கடியும் சிக்கலும் இருக்குது. ஊழலை ஒழிக்க வேணுமென்றது, ஊழல் என்றது இலங்கை முழுவதுமே வியாபித்திருக்கின்ற ஒரு விஷயம். அது சாதாரண தொழிலாளர்கள் தொடக்கம் அரச உத்தியோகத்தர் வரை எல்லா இடமும் வியாபித்திருக்கின்ற ஒரு விடயம். அதில் பெரிய பெரிய புள்ளிகள் எல்லாம் இருக்கிறார். ஊழல் என்ற விவகாரத்தில் வச்சா அந்த புள்ளிகள் எல்லாம் கை வைக்க வேண்டிய எல்லாமே வரும். அந்த புள்ளிகளில் கை வைப்பது தொடர்பாக அரசாங்கத்துக்கு பெரிய அழுத்தங்கள் எல்லாம் இருக்குது. குறிப்பாக ராயபக்சாக்கள் மீது அவன் நடவடிக்கை எடுக்க போகிறோம்னு சொல்லவே சீனா இப்போ நடவடிக்கை எடுக்க வேண்டாம்னு சொன்னதாக தகவல். அனுரா அரசாங்கம் இன்றைக்கு நான்கு பெரிய நெருக்கடிகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. அந்த நான்கு நெருக்கடிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த நெருக்கடிகள். அதில் முதலாவது பொருளாதார நெருக்கடி, ரெண்டாவது ஆட்சியியல் நெருக்கடி, மூன்றாவது புவிசார் பூகோள அரசியல் நெருக்கடி, நாலாவது இனப்பிரச்சனை. இந்த நான்கு நெருக்கடிகளும் நான்கு கத்திகள் போல இவர்களுடைய களத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். பொருளாதார நெருக்கடியை பொறுத்தவரையில் சர்வதேச நாணய நிதியத்தோடு செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் மிகவும் முக்கியமானது.
அதில் வந்து ஆசிய நாடுகளில் இதுவரை மேற்கொள்ளாத ஒரு ஒப்பந்தத்தை இங்கேயும் செய்திருக்கிறார். அதாவது ஆட்சியியல் திட்டம் என்று சொல்லி பதினாறு அம்சங்கள் அடங்கிய ஒரு திட்டத்தையும் இதோடைய அவர்கள் சேர்த்திருக்கின்றார். அப்போ இந்த சர்வதேச நாணய நிதியத்தினுடைய நிபந்தனைகளை மீறி இவர்களால் ஒரு கொஞ்சம் கூட முன்னே போக முடியாது. ஆனால் இவர்களுடைய அந்த அடிப்படை கொள்கைகளுக்கு சர்வதேச நாணய நிதியத்தினுடைய நிபந்தனைகள் எல்லாம் எதிரானவை. அவை இந்த அடிப்படை கொள்கைகளை விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சிக்கல் ஒன்று இவர்களுக்கு வருகிறது. சர்வதேச நாணய நிதியம் முதலாவது சொல்லி இருக்கேன்னு சொன்னால், இலங்கையின் வருமானத்தை பன்னெண்டு வீதத்திலிருந்து பதினஞ்சு வீதமாக உயர்த்த வேண்டும் என்று சொல்லி சொல்லி இருக்கு. கடைசியாக சர்வதேச நாணய நிதியத்தின் தூதுக்குழுவோடு நடந்த பேச்சுவார்த்தையில் இனி வரப்போகின்ற வரவு செலவு திட்டத்தில் இதுக்கான உத்தரவாதங்களை காட்டணும், பிரதிபலிப்பு. அதாவது நீங்கள் வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வரவு செலவு திட்டத்தில் இருக்கு, அதே போல செலவினத்தை குறைக்கிறதுக்கு என்னென்ன திட்டங்கள் எல்லாம் இருக்கு, அதுகளெல்லாம் இருந்தால் தான் நான்காம் கட்ட பணம் விடுவிக்கப்படும் என்று சொல்லி அவர்கள் நிபந்தனை விதிச்சிருக்கிறார். முதலாவது வருமானத்தை பன்னெண்டு வீதத்திலிருந்து பதினஞ்சு வீதமாக உயர்த்த வேணும்னு சொல்லி. இலங்கையை பொறுத்தவரையில் வருமான மார்க்கங்கள் என்றால் அந்த உள்நாட்டு பக்கத்தில் இருக்கிற வருமான மார்க்கம் வரி விதிப்பும், மற்றது இந்த அரச நிறுவனங்களை தனியார் மயமாக்குறது, அது ரெண்டாலையும் தான் உள்நாட்டு பக்கத்தில் வருமானம் இருக்கு. அப்போ வரி விதிப்புன்றது இன்றைக்கு நேர்வரி நேரில் வரி ரெண்டையுமே விதிக்கின்ற ஒரு சூழல் ஒன்று காணப்படும். நேரில் வரியில வட் வரியெல்லாம் உயர்த்திட்டார். இப்போ நேர்வரியை கூட்ட சொல்லி மிகப்பெரிய அழுத்தம் ஒன்று வருது. ஆனால் இவர்கள் வெளியில மக்களுக்கு சொன்னால் தாங்கள் வந்தால் வரியை குறைப்போம். ஆனால் இன்றைக்கு வரியை கூட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இவர்கள் இருக்கின்றார்கள். அதை விட இந்த அரச நிறுவனங்களை தனியார் மயமாக்க கூடாது என்பது இவர்களுடைய கட்சியினுடைய அடிப்படை கொள்கை. ஆனால் இன்றைக்கு அதை மீறி சர்வதேச நாணய நிதியம் நட்டத்தில் இயங்குகின்ற எல்லாத்தையுமே நீங்கள் தனியார் மயப்படுத்துங்க என்ற ஒரு பெரிய அழுத்தத்தை, பெரிய நிபந்தனையை வீச்சு. குறிப்பாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ், டெலிகாம் போன்றவை தனியார் மயப்படுத்தக்கூடிய சூழல் வரலாம். அதே மாதிரி மின்சார சபையும் தனியார் மயப்படுத்தக்கூடியது, பெட்ரோலியம் கூட்டுத்தாபனமும் தனியார் மயப்படுத்தக்கூடிய சூழல் வரலாம். நாளைக்கு நான் நினைக்கிறேன் கல்வி சுகாதாரம் கூட தனியார் மயப்படுத்தக்கூடிய சூழலை நோக்கி போகலாம். எழுபதுகளில் முத்திரையை கொண்டு மருத்துவமனைகளுக்கு போன மாதிரி இங்கே திரும்பவும் முத்திரைகளை கொண்டு அரசாங்க மருத்துவமனைகளுக்கு போகின்ற நிலைமை கூட ஏற்படலாம் என்று நான் நினைக்கிறேன். அப்ப இவர்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை, உள்நாட்டு பெரிய வருமானம். வெளிநாட்டு வருமானத்தை பொறுத்தவரை இவை மூன்று விஷயங்கள்லாம் கூடுதலாக இருக்கு. ஒன்று இந்த ஏற்றுமதி வருமானம். அவ ஏற்றுமதி வருமானம்ன்றது இன்றைக்கு இவர்கள் கூடுதலாக தங்கி இருக்கிறது தைத்த ஆடைகள்லாம். அதுக்கு பிறகுதான் தேயிலை ரப்பர் எல்லாம் வருது. தச்ச ஆடைகளை கூடுதலாக முதலாவதாக வாங்குகிற நாடு அமெரிக்கா, ரெண்டாவதாக வாங்குகிற நாடு ஐரோப்பிய யூனியன் நாடுகள், மூன்றாவது தான் ஏனைய நாடுகள் வருகிறது. தச்ச ஆடைகள் உட்பட தேயிலை அதுகள் எல்லாத்திலுமே ஏற்றுமதி வருமானத்திலே அமெரிக்கா தான் முதலிடம், ஐரோப்பிய யூனியன் ரெண்டாயிரம். அமெரிக்காவில் இன்றைக்கு ட்ரம்ப் ஆட்சி வந்தோடனே அங்கே ஒரு அமெரிக்க தேசியவாதம் வர தொடங்கிட்டு அமெரிக்கா தான் முதலில் என்ற கோஷத்தை அவர் வச்சிருக்கு. அவர் இப்போ என்ன செய்ய போறார்? இறக்குமதிகளுக்கு எல்லாத்துக்கும் தீர்விகளை விதிக்க போறார். அப்போ இறக்குமதிகளுக்கு தீர்வியை விதிச்சுன்னு சொன்னால் அரசாங்கத்தின் ஏற்றுமதிகளுக்கும் தீர்வுகள் வரலாம். இது வந்து பெரிய நெருக்கடிகளை ஏற்றுமதி வருமானத்தில் பாதிப்பை கொண்டு இன்றைக்கு கூட ஏற்றுமதி வருமானத்துக்கும் இறக்குமதி வருமானத்துக்கும் இடையில பெரிய இடைவெளி கிடக்கும். அதாவது இறக்குமதி செலவு கூடுதலாகவும் ஏற்றுமதி வருமானம் குறைவாகவும் இருக்கின்ற ஒரு சூழல் ஒன்று தான் இருக்கு. அதிலேயும் கூட தச்ச ஆடைகள் வந்து வெளிநாட்டு கம்பெனிகளுடைய ஆடை தொழிற்சாலைகளுக்குள்ளால வருகின்ற வருமானம் அதிலே ஒரு பகுதி திரும்ப வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய சூழல் வரும். அப்போ தேறிய வருமானத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கும் பலமாக இருக்கிறது தேயிலை தான். ஆனால் தேயிலை உற்பத்தி என்றது தற்போது மிக மோசகரமாக வீழ்ச்சி அடைஞ்சு கொண்டு வருகின்ற நிலைமையை நாங்கள் பார்க்கலாம். அங்கே பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய நிலைமை இருநூறு வருஷங்களுக்கு பிறகு மோசமான நிலையில் இருக்கு. அதனால் மலைய தமிழ் தொழிலாளர்கள் வந்து இன்றைக்கு பெருந்தோட்டங்களை விட்டு வெளியேறுகின்ற ஒரு சூழல் எல்லாம் இருக்குது. ஆகவே அதிலேயும் தேயிலையில மத வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். தெங்கு பொருட்கள், ரப்பர் போன்றவையும் பலவீனமான நிலையில் இருக்கிற நிலைதான் இருக்கு. ஆகவே ஏற்றுமதி வருமானத்துக்குள்ளால இவர்கள் பெரிய அளவுக்கு எடுக்கக்கூடிய சூழல் இல்லை. ரெண்டாவது அந்நிய செலவாணியம் தரக்கூடியன்றது சர்வதேச ரீதியாக இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் உட்பட புலம்பெயர்ந்த மக்கள் அனுப்புகின்ற பணம் தான் உண்மையில் இவர்களுக்கு இரண்டாவது பெரிய வருமானமாக இருக்கிறது. அதிலேயும் சிக்கல் இருக்கு. என்னன்னு சொன்னால் இன்றைக்கு மத்திய கிழக்கு போர் வந்த பிறகு மத்திய கிழக்குக்கு ஆட்களை அனுப்புவதில் நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வருது. மற்றது இன்றைக்கு உலக ரீதியாகவே ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் புலம்பெயர்ந்தவர்கள் வந்தாங்க தொழில் செய்வதை அவர்கள் தடுத்து கொண்டு வரார். கனடாவிலே எல்லாம் பெரிய சட்டங்கள் எல்லாம் வருது, ஐரோப்பிய யூனியன் நாடுகளில் வருது, அமெரிக்காவில் வருது. அவை அங்கிருந்து வர்ற பணங்கள் எல்லாம் வருவதில் ஒரு குறைவு வரக்கூடியதான வாய்ப்பு ஒன்று இருக்குது. அவை அங்கேயும் குறைவு. மற்றது சுற்றுலாத்துறை. சுற்றுலாத்துறையும் பெரிய அளவுக்கு வெற்றிகரமாக இல்லை, பலவீனமாகத்தான் இருக்கு. ஆகவே இவர்களுடைய அந்த வருமான மார்க்கங்கள் என்பது மிக குறைவு. அவை இந்த மிக குறைவான நிலையில் இருக்கக்குள்ள இவர்கள் எப்படி இதை பதினஞ்சு வீதமாக உயர்த்த போகின்றார்கள் என்றது உண்மையில் ஒரு மிக முக்கியமான நெருக்கடியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ரெண்டாவது விஷயம், இந்த வறுமையை பதினஞ்சு வீதமாக குறைக்க வேண்டும் என்று சொல்லி சர்வதேச நாணய நிதியம் கூறியிருக்கிறது. இப்போது இருபத்தாறு வீதம் இருக்குது, அதை பதினஞ்சு வீதமாக குறைக்க வேணும். அதாவது இருபத்தாறு வீத மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார்கள் என்றதுதான் அர்த்தம். இதற்கான குறிகாட்டி வந்து இந்த நாடொன்றுக்கு மூன்று தசம் ஆறு அஞ்சு டாலரை வருமானமாக பெறக்கூடிய தான் குறிகாட்டியாக வச்சிருக்கிறார். இதாலான இருபத்தாறு வீதம். ஆனால் சர்வதேச குறிகாட்டி வந்து ஆறு தசம் எட்டு அஞ்சு. அதை நான் கணக்கு பார்த்தா கிட்டத்தட்ட அறுபத்தேழு வீதம் வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சூழல் வரும். ஆகவே இவர்கள் என்ன எப்படி இவர்கள் இந்த வறுமையை குறைக்கப் போகின்றார்கள் என்பது ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கு. மூன்றாவது வந்து இந்த வரவு செலவு திட்ட பற்றாக்குறை. வரவு செலவு திட்ட பற்றாக்குறை ஒவ்வொரு வரவு செலவு திட்டத்திலுமே அதிகூடியதாக இருக்கிற நிலைமை தான் இருக்கு. அப்போ அதை பதிமூன்று வீதமாக குறைக்க சொல்லி அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். இப்போ இருபத்தி நாலு வீதமாக இருக்குது. கடன் கொடுக்க வேண்டிய நிலைமை இல்லாதனால் இருபத்தி நாலு வீதமாக இருக்கு. கடன் கொடுக்கிறதையும் சேர்த்தா கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று வீதம் வரும். அப்போ முப்பத்தி மூன்று வீதம் வரவு செலவு திட்ட பற்றாக்குறை இருக்கு. இந்த பற்றாக்குறையை தொடர்ச்சி போயிட இயலாது. அப்போ இது எப்படியாவது குறைக்க வேண்டிய நிர்பந்தம் இவர்களுக்கு இருக்கிறது. அடுத்தது சென்மதி நிலுவை பிரச்சனை, அது ஏற்கனவே நான் கூறியிருக்கின்ற சென்மதி நிலுவை பிரச்சனையும் படுமோசமாக இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி வருமானங்களுக்குள்ள உள்ள வேறுபாடு அதையும் தீர்க்க வேண்டிய நிலைமை ஒன்று இருக்கு. மற்றது ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி, ஊழலை ஒழிக்க வேண்டும் என்றது ஊழல் என்றது இலங்கை முழுவதுமே வியாபித்திருக்கின்ற ஒரு விஷயம். அது சாதாரண தொழிலாளர்கள் தொடக்கம் அரச உத்தியோகத்தர் வரை எல்லா இடமும் வியாபித்திருக்கின்ற ஒரு விடயம். அதில் பெரிய பெரிய புள்ளிகள் எல்லாம் இருக்கிறார். ஊழல் என்ற விவகாரத்தில் வச்சா அந்த புள்ளிகள் எல்லாம் கை வைக்க வேண்டிய எல்லாமே வரும். அந்த புள்ளிகளில் கை வைப்பது தொடர்பாக அரசாங்கத்துக்கு பெரிய அழுத்தங்கள் எல்லாம் இருக்கு. குறிப்பாக ராயபக்சாக்கள் மீது அவன் நடவடிக்கை எடுக்க போகிறோம் என்று சொல்லவே சீனா இப்போ நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று சொன்னதாக தகவல். ஊழலுக்கு நல்ல உதாரணம் என்னென்னு சொன்னால், அந்த கட்டுநாயக்கா ஏர்போர்ட்டுக்குள்ளால போகிற தமிழ் இளைஞர்கள் எந்த விதமான முழுமையான சட்ட ரீதியான ஆவணங்களை கொண்டு போனாலும் அங்கே குடிவரவு குடியரவு அதிகாரிகளுக்கு காசு கொடுக்காம போயிடலாம். அவர் நேரடியாகவே கேட்கின்ற சூழல் எல்லாம் இருக்கு. இப்படி ஒரு வியாபித்திருக்கின்ற ஊழலை இவர்கள் எப்படி சரி செய்ய போகின்றார்கள் என்பதும் எல்லாம் ஒரு பிரச்சனையாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இது இவர்களுடைய பொருளாதாரம் சம்பந்தமான பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை வருவது ஆட்சியியல் பிரச்சனை. அரசியல்வாதிகள் அரசியல் பேசலாம். அரசியல்வாதிகளுடைய அரசியல் பேசுறதுக்கும் ஒரு ஆட்சி நடத்துறதுக்கும் இடையில வித்தியாசம் இருக்கு. சிறந்த அரசியல்வாதிகள் எல்லாம் சிறந்த ஆட்சியாளர்களாக இருக்கலாம். இன்றைக்கு இவர்கள்ட்ட இருக்கிற எல்லாம் புதியவர்கள். அவ புதியவர்கள் வந்து ஆட்சி அனுபவங்கள் எதுவும் இல்லாதாக்கள். ஆட்சி அனுபவங்கள் எதுவும் இல்லை என்றால் அவர்கள் ஏற்கனவே இருக்கிற அந்த பொது நிர்வாக கட்டமைப்பெல்லாம் தங்கி நிற்கும். பொது நிர்வாக கட்டமைப்பு மிக மோசமான ஊழலும் துஷ்பிரயோகம் என்ற அந்த இடம். அப்போ இவைட்டி ஆட்சி அனுபவம் இல்லைன்னா முழுக்க அவர்களில் தங்கி நிற்க வேண்டி வரும். அவர்களில் தங்கி நின்று கொண்டு இவர்கள் ஒரு நல்ல ஆட்சியை கொண்டு போகிறதுல ஒரு பாரிய நெருக்கடியும் சிக்கலும் இருக்குது. அப்போ இது அவர்கள் எப்படி பூர்த்தி செய்ய போகிறார்கள் என்பது உண்மையில் மிகவும் சிக்கலான விஷயம். ஏனென்றால் ஏற்கனவே ஒரு அரசியல் கட்டமைப்புக்கு பழக்கப்பட்டது தான் அந்த பொது நிர்வாக கட்டமைப்பு. இவர்களுடைய புதிய முறைமாற்ற செயற்பாடுகளுக்கெல்லாம் அது ஒரு போதுமே சம்மதம் தெரிவிக்கும் என்று சொல்லி சொல்ல முடியாது. அவை ஆட்சியல் நெருக்கடியும் சந்திக்கிற பெரிய நெருக்கடியாக வரப்போகிறது என்பது என்னுடைய கருத்து. மூன்றாவது பூகோள புவிசார் அரசியல் போட்டி. இன்றைக்கு பூகோள புவிசார் அரசியல் போட்டிக்குள்ள இலங்கை மாட்டுப்பட்டு போச்சு முழுக்க. அது விரும்ப வேண்டாம், விரும்பியோ விரும்பாமலோ மாட்டுப்பட்ட சூழல் இருக்குது. அப்போ இதில் முரண்பட்ட வல்லரசுகளுக்கு இடையிலே எப்படி சமதூரத்தில் இருக்கிறது? ஏனென்றால் அந்த முரண்பட்ட வல்லரசுகளுடைய நலன்கள் என்றது வேறு. இந்தியா அமெரிக்கா கூட்டினுடைய நலன்கள் இந்தோ பசிபிக் மூலோபாயத்தை செய்யும், சீனாவினுடைய நலன் வந்து பட்டிபாத திட்டத்தை கொண்டு வர்றது. அப்போ இவர்களுடைய ரெண்டு நலன்களுமே வித்தியாசம். அப்போ ரெண்டு நலன்களையுமே கையாளக்கூடிய ஆற்றல் இவர்களிடம் இருக்கிறதா என்றால் இவர்கள் சமதூரத்தில் நிற்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்க பார்க்கிறார். ஆனால் இந்தியா சொல்றது என்னென்றால் தனக்கு தான் முதலிடம் தரவன் மனுஷன்.
அப்போ இந்தியாவுக்கு முதலிடத்தை இல்லாமல் சமதூரத்தில் இருக்கிற அந்த விஷயத்தை இந்தியா ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள போகிற இல்லை. அதே போல் சீனாவும் விட போகிற இல்லை. இன்றைக்கு சீனாவும் இந்தியாவும் போட்டிக்கு பத்திரிகையாளர் மாநாடு நடத்துகிறதும் போட்டிக்கு சந்திப்புகளை செய்கிறதும் கூடுதலாக அரங்கேற்றப்படுகின்ற ஒரு சூழல் வருது. வட யாழ்ப்பாணத்துக்கே வந்து வடபகுதி கிழக்கு பகுதி எல்லாத்திலும் இந்தியான்ற கோட்டையாக இருக்கின்ற வடகிழக்கு பிரதேசங்களில் கூட சீனா கால் ஒன்று எல்லாமே எல்லாம் இருக்கு. அவை இந்த நிலைமைகளை இவர்கள் எப்படி கையாளப் போகின்றார்கள் என்பது அடுத்த ஒரு பிரச்சனை. இது முக்கியமான விஷயம். அடுத்தது இன பிரச்சனை. இன்றைக்கு பொருளாதார பிரச்சனையுடைய வேறே இன பிரச்சனை தான். இவ்வளவு கடன்கள் வந்ததுன்னு சொன்னால் இதுக்கு முழுக்க காரணம் யுத்தம் தான். ஆக நீங்கள் பொருளாதார நெருக்கடியை தீர்க்க வேணும்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையில் இன பிரச்சனையை தீர்க்கணும். சர்வதேச நாணய நிதியை நிபந்தனை வீச்சிருக்கு, மூன்று லட்சம் இராணுவத்தையும் ஒரு லட்சமாக குறைங்கன்னு சொல்லி. அப்போ ஒரு லட்சமாக குறைக்கிறான்னா இன பிரச்சனையை தீர்த்தா தான் குறைக்கலாம். அப்போ இன பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சூழலை உருவாக்கும். ஆனால் அந்த சூழல் தென்னிலங்கையில் இன்னும் இல்லை. தென்னிலங்கையில் சிங்கள மக்கள் மத்தியிலே அது தொடர்பான ஒரு கருத்துருவாக்கத்தை செய்கிற செயற்பாட்டுக்கு இவ போகல, இவைக்கு அதுக்கும் பயம். அப்போ அதையும் செய்யாமல் இதையும் செய்யாமல் இனப்பிரச்சனையை தீர்க்க முடியாத சூழல் ஒன்றுதான் இவர்களுக்கு ஏற்படும். இன்றைக்கு அதிர்ஷ்டவசமாக அவர்கள் இங்கே இருக்கின்ற க தமிழ் தேசிய கட்சிகளுக்குரியான பிளவுகளை பயன்படுத்தி தமிழாக்கள் மத்தியில் ஒரு ஒரு முதன்மை நிலையை எடுத்தார். ஆனால் இந்த முதன்மை நிலையை இவர்களால் தக்க வைக்க முடியுமான்றது கேள்விக்குறியான விடயம். வந்த உடனே அவர்கள் சில நல்ல விஷயங்கள், ஒன்று ரெண்டு நல்ல விஷயங்களை செய்திருக்கிறார்கள். வீதியை திறந்திருக்கிறார்கள், வீதியை திறந்திருக்கிறார்களே தவிர காணிகளை விடுவிக்க இல்லை. பருத்துறை கற்கோவள இராணுவ முகாமை அகற்றி இருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறாங்க. இது இராணுவத்தினர் அதை விரும்ப இல்லை என்று சொல்லியும் ஒரு செய்தி அடிபடுது. அப்போ அங்கேயும் அவைக்கு சிக்கலான பிரச்சனை. மற்றது அவர்கள் என்னதான் சொன்னாலும் வந்து இனவாதத்தை விட்டுட்டு அவர்களால் போக முடியாது. இன்றைக்கு பாருங்க என்னன்னு சொன்னால் அமைச்சர்களை உருவாக்கி இருக்குன்னா வடகிழக்கில் ஒரு அமைச்சர்களும் இல்லை. அப்போ வடகிழக்கு மக்கள் உங்களுக்கு ஆதரவு தரையக்குள்ளே அதற்கு நீங்கள் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருந்தது. ஆனால் அவர்கள் அதை கணக்கெடுக்க அவர்கள் சொல்கிறார்கள் என்னன்னு சொன்னால் தாங்கள் தகமை உடையவர்கள், அதை தான் அமைச்சர்களாக தெரிவித்து. அப்போ நீங்கள் தகமை இல்லாதவர்களே வேட்பாளர்களாக போட்டீங்க தமிழாக்கள். ஏற்கனவே ஏன்னா ஒரு மருத்துவர் இருக்கிறார் யாழ்ப்பாணத்தில், வானந்தராய், அவர் ஒரு பிரதி பணிப்பாளராக இருந்தவர். அவர் திறமை இல்லாதவர்கள் அண்டு இல்லை, உங்களுடைய அந்த விருப்பம் இருக்கையில். மற்ற பக்கத்தில் வவனியாவில் ஏற்கனவே தேர்தலில் தோல்வி அடைஞ்ச ஒரு சிங்கள சிங்கள வேட்பாளர் ஒருவரை தேசிய பட்டியல் உறுப்பினராக்கி அவருக்கு பிரதி அமைச்சர் பதவியையும் கொடுத்துருக்கிறீங்க. ஏன்னா வன்னி மாவட்டத்தில் வந்து சிங்கள அரசியலை பலப்படுத்தணும் மாட்டாங்க. அப்போ நீங்கள் இனவாத நடவடிக்கைகளை எடுக்கிறீங்க. மற்றது இந்த நினைவு கூறல் உரிமைன்றது சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட உரிமை. அது யாரையும் நினைவு கூறலாம், போரில் இறந்தவர்களை நினைவு கூறுன்றது அங்கீகரிக்கப்பட்ட உரிமை. அந்த நினைவு கூறலை மேற்கொண்டமைக்காக அதுவும் பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ள கைது செய்யும் நிலைமை காணப்படுகிறது. இவ்வளவுக்கும் பயங்கரவாத தடை சட்டத்தை தாங்கள் வந்தால் நீக்குவோம் என்று தேர்தல் பிரச்சாரத்தில் கூடுதலாக கூறியவர்களும் அவர்கள் தான். இன்றையும் பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ள கைது செய்யும் நிலைமை. புலிகளினுடைய சின்னங்களையோ கொடிகளையோ பாவிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லப்படும். நீங்கள் என்ன ரோணவியாண்ட சின்னங்களையும் படங்களையும் பாவிக்காமையா செய்கிறீங்க? அதே உங்களுக்கு ஒரு சட்டம் இவர்களுக்கு ஒரு சட்டம் என்ற ஒரு கேள்விகள் எல்லாம் இங்கே வருகின்ற ஒரு சூழல் ஒன்று இருக்குது. அப்போ இதில் வந்து தமிழ் மக்களினுடைய அபிலாசைகளோடு முரண்படக்கூடிய வகையில் தான் இவர்களுடைய செயற்பாடுகள். அப்போ தொடர்ந்தும் இந்த நிலைமைகள் வரும் என்று சொல்லி சொன்னால் நான் நினைக்கிறேன் வேண்ட உண்மை முகம் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே தெரிய துவங்கும் தமிழாக்கள். உண்மை முகம் ஆறு மாதத்துக்குள்ளே தெரிய தொடங்கக்குள்ள இவர்களுக்கு எதிரான ஒரு நிலைமை தான் தமிழ் பகுதிகளில் வருவதற்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்கும். ஆகவே இந்த எல்லா நெருக்கடிகளும் சேர்ந்து இவர்களால் தொடர்ச்சியாக ஆட்சியை நடாத்துவது கடினமாக இருக்கும் என்றே நான் நினைக்கிறேன். இன்றைக்கு நான் முன்னரே கூறியது போல எதிர்பார்க்காத வகையில் வடக்கு மாகாணத்தில் ஜேவிபி முதன்மையான இடத்தை பெற்றிருக்கின்றது. அதுக்கு பிரதானமான காரணமே நான் ஏற்கனவே கூறியது போல தமிழ் தேசிய கட்சிகளில் இருந்த பிளவுகள் தான். அது குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிக்கு கிடைச்ச வாக்குகளையும் சங்குக்கு கிடைச்ச வாக்குகளையும் சேர்த்திருந்தாலே தொண்ணூற்றி மூவாயிரத்துக்கிட்ட வரும். அதோட இந்த தவறாயாக கிடைச்ச வாக்குகளையும் சேர்த்திருந்தால் தொண்ணூற்றி மூவாயிரத்துக்கிட்ட வரும். ஜேவிபிக்கு ஒரு ஆசனம் தான் கிடைக்கக்கூடிய சூழல் வந்திருக்கு. ஆகவே இவர்களுக்கு இந்த ஆசனம் கிடைச்சன்றது தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இடையான பிளவு தான் காரணம். இதை இன்றைக்கு தமிழ் தேசிய கட்சிகள் உணரக்கூடியான ஒரு சூழல் ஒன்று இன்றைக்கு உருவாகியிருக்கேன்னா இன்றைக்கு எல்லாரையும் ஒரே மட்டத்துக்கு கீழே இறக்கி கிடக்கும். அப்போ இதில் இருந்து தங்கண்ட இருப்பன்றதுக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒருங்கிணைந்த அரசியலுக்கு போகணுமென்ற ஒரு நிர்பந்தம் இன்றைக்கு உருவாகி இருக்கு. ஒருங்கிணைந்த அரசியலை கொண்டு வந்தால்தான் எதிர்காலத்தில் வர்ற நெருக்கடிகளுக்கும் முகம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அன்ற அரசாங்கம் சொல்லியிருக்கு, தாங்கள் வந்தால் உடனடியாக புதிய அரசியல் யாப்பை கொண்டு வருவோம்னு சொல்லி. அப்போ கிட்டத்தட்ட மூன்று வருஷத்துக்குள்ளே நாங்கள் புதிய அரசியல் யாப்பை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை செய்வோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம். அப்போ அந்த புதிய அரசியல் யாப்பில் தமிழ் மக்களினுடைய நலன்களை பேணக்கூடிய வகையில் ஒரு சமஷ்டிக்கான அரசியல் தீர்வை கொண்டு வர வேணும் என்று சொன்னால் தமிழ் தரப்பு ஒருங்கிணைஞ்சு அதுக்காக குரல் கொடுக்கணும். தமிழ் தரப்பு ஒருங்கிணைஞ்சு குரல் கொடுக்க இல்லையான்னு சொன்னால் ஏற்கனவே ஒற்றையாட்சிக்குள்ளே உட்பட்டதான ஒரு தீர்வு ஒன்றுக்கு தான் சாத்தியமா. என்னதான் நீங்கள் அதிகார பகிர்வை வழங்கினாலும் அது ஒற்றையாட்சிக்குள்ளே வழங்கினால் அந்த அதிகார பகிர்வினாலே எந்த பிரயோசனமும் இல்லை. மாகாண சபையின் அனுபவம் எங்களுக்கு அதைத்தான் சொல்லும். அவை ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஒரு தீர்வுக்குள்ளே நாங்கள் இருக்க முடியாது. அப்போ ஏதோ ஒரு வகையிலான ஒரு கூட்டாட்சி வடிவத்தை நோக்கி போவோம். அப்போ அந்த கூட்டாட்சி வடிவத்தை நோக்கி போகிறேன்னு சொல்லி சொன்னால் தமிழ் தரப்பிலிருந்து அதுக்கு ஒரு வலுவான அழுத்தம் வரவேணும். நான் ஏற்கனவே ஏன் கூறினான் என்று சொல்லி சொன்னால் தமிழ் மக்கள் ஒரு சின்ன தேசியனமாக இருக்கிறபடியால் அவர்கள் கொடுக்கின்ற அழுத்தங்கள் கூட உண்மையில போதாது. அவர்கள் த தங்களுக்கு பின்னால் வேறு பல சக்திகளை திரட்டவன், உலக தமிழர்களை தங்களுக்கு பின்னால் திரட்டும், உலக முற்போக்கு என்ன சக்திகளை தங்களுக்கு பின்னால் திரட்டும், திரட்டி ஒரு பெரிய வலுவான அணியாக முன்னுக்கு போய் கோரிக்கைகளை வைக்கக்குள்ளான் அந்த கோரிக்கைகள் அழுத்தங்களாக பரவி அது ஒரு ஒரு வினத்திறனுடைய செயற்பாட்டுக்கு கொண்டு போய் விடும். அப்போ அதை நோக்கி நாங்கள் நகரவன். அதை நோக்கி நகர்றதுக்கு முதல் நிபந்தனை தாயகத்திலே ஒரு ஒருங்கிணைந்த அரசியல் வேணும்.
அவை அந்த ஒருங்கிணைந்த அரசியலை எப்படி கொண்டு வர்ற என்பது தொடர்பான ஒரு உரையாடலை வலுவாக நடாத்தி அதற்கு அதற்கான அழுத்தங்களை கொடுப்பதுதான் இன்றைக்கு அவசியமானது என்று நான் நினைக்கிறேன். ஒருங்கிணைந்த அரசியலை தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டு வருவது என்று சொன்னால் தமிழ் மக்களினுடைய அரசியல் இலக்கையும் அந்த இலக்கை அடைவதற்கான வழிவரவடத்தையும் தெளிவாக உருவாக்கணும். அதுதான் எல்லாரையும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கும். இப்போ இந்த ஒரு தரப்பு சமஸ்டின்னு சொல்ல இன்னொரு தரப்பு பதிமூன்றாவது திருத்தம்னு சொல்லி கொண்டு போக இயலாது. அப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு குரலை வைக்கணும். அப்போ இலக்கை கிளியராக தீர்மானிக்கணும். இனப்பிரச்சனை என்பதே தமிழ் மக்களோட தேசமாக இருக்கிறது அழிக்கப்படுறது இனப்பிரச்சனை என்ற வகையில் அந்த அழிப்பிலிருந்து பாதுகாப்பதாக எங்களுக்கான அரசியல் தீர்வு இருக்கணும். அப்படி என்று சொன்னால் நாங்கள் ஏற்கனவே கூறுவது வழக்கம், கோட்பாட்டு ரீதியாக நாலு விஷயங்கள் இருக்கும். தமிழ் மக்களை முதல் ஒரு தேசியமாக அங்கீகரிக்கும். ரெண்டாவது அவர்களுடைய ஆட்சி அதிகாரமான இறைமையை அங்கீகரிக்கும். மூன்றாவது தமிழ் மக்களுக்கு ஒரு தேசிய இனம் என்ற வகையில் தந்த தலைவிதியை தானே நிர்ணயிக்கின்ற சுயநிர்ணய உரிமை இருக்குது, சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கும். நாலாவது சுயநிர்ணய உரிமையை நடைமுறைப்படுத்துவதற்கான ஆட்சி பொறிமுறையை உருவாக்கும். அப்போ இலங்கை என்ற அரசு அதிகார கட்டமைப்புக்குள்ளே அந்த ஆட்சி பொறிமுறை என்றது ஒரு சுயநிர்ணய உரிமையுடைய சமஸ்டியா. இது கோட்பாட்டு ரீதியாக இருக்க வேண்டும். இதுக்கு நாங்கள் யாப்பு சட்ட வடிவம் கொடுக்கக்குள்ள நாலு விஷயம் முக்கியம். அதில் ஒன்று தாய ஒருமைப்பாடு. அப்போ வடகிழக்கு இணைந்த அதிகார அலகு என்பது முக்கியம். தமிழ் மக்களுடைய கூட்டிருப்ப, கூட்டுரிமையை, கூட்டு அடையாளத்தை பேணுவதற்கு இந்த அதிகார அலகுன்றது முக்கியம். அது இல்லாமல் அதிகார அலகை நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். வடகிழக்கு இணைந்த அதிகார அலகு என்றதில் நாங்கள் வலு கிளியராக இருக்கோம். அதில் முஸ்லீம் தரப்பு எப்படி உள்வாங்கிற போகிறோன்ற தொடர்பாக அதை பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். முஸ்லீம் தரப்பு இல்லை என்றாலும் கூட எங்களுக்கு ஒரு அதிகார அலகு வேணுமென்ற இதில் நாங்கள் உறுதியாக இருக்கணுமென்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, சுயநிர்ணய உரிமையை பிரயோகிக்கக்கூடிய சுயாட்சி அதிகாரங்கள் எங்களுக்கு தேவை. ஏனென்று சொன்னால் சுயாட்சி அதிகாரங்கள் ரெண்டு காரணங்களுக்காக தேவை. ஒன்று வந்து தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம் என்ற வகையிலே அவர்கள் அதுக்கு பிறப்பாலேயே உரித்துடையவர். ரெண்டாவது, இந்த ஒரு நீண்ட இன அழிப்பு காரணமாக தமிழ் மக்கள் ஒரு ஐம்பது வருஷம் பின்தங்கி இருக்கணும். அந்த ஐம்பது வருஷ இடைவெளியை நிரப்ப வேணும்னு சொன்னால் தமிழ் மக்களோட கைகளில் நிறைய அதிகாரம் தேவை. ஆகவே ஒரு சுயநிர்ணய உரிமையை பிரயோகிக்கக்கூடிய சுயாட்சி அதிகாரங்கள் என்றது தமிழ் மக்களுக்கு தேவை. இது எப்படி கொண்டு வர்றது, இதுக்கு இதுக்குள்ளே என்னென்ன உள்ளடக்கங்களை நாங்கள் சேர்க்கலாம்ன்றதை நாங்கள் வலு கவனமாக இருக்கோம். குறிப்பாக தாயகம் சம்பந்தமான அனைத்து பொறுப்புகளும் தமிழ் மக்களுடைய கைகளில் இருக்கும். மூன்றாவது விஷயம், சமஷ்டி ஆட்சி அல்லது கூட்டாட்சி என்றது கூட்டின் சுயாட்சியுமா வரும். இப்போ கூட்டில் தமிழ் மக்களுக்கு என்ன பங்கு இருக்கு? கூட்டில் தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக பங்கு பெற்றுவதற்குரிய பொறிமுறையை உருவாக்கணும். இல்லை என்றால் மத்திய அரசு வந்த ஒரு சிங்கள பௌத்த அரசாக தான் இருக்கும். மத்திய அரசை சிங்கள பௌத்த அரசாக வச்சுக்கொண்டு எந்த தீர்வு வழங்கினாலும் அது நடைமுறைக்கு வராது. அவை நாங்கள் அதில் கவனமாக இருக்கோம். நாலாவது, சுயாட்சி அதிகாரங்களுக்கான பாதுகாப்பு. ஏன்னா ஒரு கையால் கொடுத்து போட்டு மறு கையால் பறிக்கிற எல்லாமே எல்லாம் இருக்கும். அவை அது இல்லாமல் எங்களுடைய விவகாரங்கள் தொடர்பாக இறுதி தீர்மானம் எடுக்கிற அதிகாரம் எங்கள்கிட்ட இருக்கக்கூடியதான ஒரு பொறிமுறையை, ஒரு சட்ட பொறிமுறையை எப்படி உருவாக்குவது என்பது தொடர்பாக நாங்கள் கவனம் செலுத்தும். இந்த நான்கும் அங்கே கோட்பாட்டு ரீதியாக நான்கு, இந்த யாப்பு வடிவ ரீதியாக நான்கு, இந்த எட்டும் சேர்ந்தது தான் தமிழ் மக்களுடைய அரசியல் இலக்காக இருக்கும்.
இந்த இலக்கிலே எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும். இந்த இலக்கை பேர்ந்து ஒரு ஆள் அங்கால இங்கால இழுக்கிற சூழல் எல்லாம் வரக்கூடாது. அல்லது இன்றைக்கு இதை பார்ப்போம் நாளைக்கு அதை பார்ப்போம் என்ற எல்லாமைக்கு போகாமல் எல்லாரும் முழுமையாகவே ஏற்றுக்கொண்ட ஒரு தீர்வாக இருக்கும். இதுக்கு எங்களுக்கு ஏற்கனவே உருவாக்கப்பட்ட சில தீர்வுகள் இருக்குது. இது தமிழ் மக்கள் பேரவையினால் உருவாக்கப்பட்ட தீர்வு, வடக்கு மாகாண சபையால் முன்வைக்கப்பட்ட தீர்வுகள் எல்லாம் இருக்குது. அவற்றையெல்லாம் எடுத்து தேவையான வேணுமெண்டா இன்னும் சேர்த்து ஒரு வலுவான தீர்வு ஒன்றை நாங்கள் உருவாக்கலாம். உருவாக்கி போட்டால் அதே எல்லாருமே ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்டு அதை ஏற்றுக்கொள்கிற ஏற்றுக்கொண்டு அதில் விலகாமல் இருக்கக்கூடிய அழுத்தத்தை இந்த வெளியில் இருக்க தமிழ் மக்கள் கொடுக்கணும். கொடுக்குறதனூடாக தான் நாங்கள் அதை போயிடலாம். இதை விட இதை நாங்கள் இது இதை ஒரு வழிபெறவடமாக பார்க்குற இது அடையிறதுக்கான வழிபெறவடம் வரைக்குள்ள நாங்கள் கன விஷயங்களில் கவனம் செலுத்தணும். முதல்ல வந்து ஒரு எங்களுக்கு எங்களுடைய இலக்குக்கான அரசியல் நியாயப்பாடுகளை தொகுத்து வைக்கணும். ஒரு தேசிய பேர் இயக்கத்தை உருவாக்குவோம். மற்றது உலக தமிழர்கள், உலகத்தினுடைய முற்போக்கு சக்திகள் அவற்றை தாயக மக்களோட இணைக்கணும். ஒரு சமூக மாற்றத்துக்கான அரசியலை கொண்டு வரணும். இந்த நடக்கிற ஆக்கிரமிப்புகளை நிறுத்துவதற்கு ஏதாவது ஒரு சர்வதேச பாதுகாப்பு பொறிமுறையை கொண்டு வரணும். சர்வதேச அரசியலை கையாளணும். எங்களுக்கு அந்த ஒரு அதிகார மையத்தை உருவாக்கணும். கிழக்கு கையாளுறதுக்கான புதிய தந்திரோபாயங்களை உருவாக்கணும். மக்கள் பங்கேற்பு அரசியலை கொண்டு வரணும். இதுகளெல்லாம் வழிவரவடத்துக்குள்ளே அடங்கியிருக்கணும். அவை இலக்கும் வழிவரோடும் சீராக இருந்தால் தான் எங்களால் முன்னோக்கி நகர முடியும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே இந்த தமிழ் தேசிய சக்திகளாக இருப்பவர்கள் இந்த விடயத்தில் வலுவான கவனத்தை செலுத்துவது மிகவும் அவசியமானது என்பதுதான் என்னுடைய கருத்து.